ஓம் சாந்தி. 6/3/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஆத்மாக்களாகிய உங்களுக்கு இந்த சரீரம் என்ற சிம்மாசனம் கிடைத்திருப்பது போல தந்தையும் கூட இந்த தாத்தாவின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். கேள்வி: ஈஸ்வரிய குழந்தை என்ற நினைவு இருக்கக்கூடிய குழந்தைகளின் அடையாளம் என்ன? பதில்: அவர்களின் உண்மையான அன்பு சிவபாபாவிடம் இருக்கும். ஈஸ்வரிய குழந்தைகள் ஒருபோதும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட மாட்டார்கள். அவர்களுக்கு கெட்ட பார்வை ஒருபோதும் இருக்க முடியாது. பிரம்மகுமார் குமாரி, அதாவது சகோதர சகோதரி ஆகிவிட்டால் அழுக்கான பார்வை செலுத்த முடியாது. பாடல்: ஆகாய சிம்மாசனத்தை விட்டு வாருங்கள். ஓம் சாந்தி. பாபா இப்போது ஆகாய சிம்மாசனத்தை விட்டு தாத்தாவின் உடலை தனது சிம்மாசனமாக ஆக்கிக் கொண்டு உள்ளார் என இப்போது குழந்தைகள் அறிகின்றனர். அனைவரின் பாபா ஒருவர்தான். ஆக அனைவரும் குழந்தைகளாகி உள்ளனர் அல்லவா? குழந்தைகள் தங்களுக்கு சண்டை சச்சரவுகள் கூட இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த சமயம் நாம் ஈஸ்வரிய குழந்தைகளாக உள்ளோம். முன்னர் அசுர குழந்தைகளாக இருந்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பிறகு இப்போது சங்கம யுகத்தில் ஈஸ்வரிய குழந்தைகளாக ஆகியுள்ளோம். பிறகு சத்தியுகத்தில் தெய்வீக குழந்தைகள் ஆவீர்கள். இந்த சக்கரத்தை பற்றி குழந்தைகளுக்கு தெரிந்துள்ளது. யார் அனைவரையும் விட அதிக பக்தி செய்தனரோ அவர்கள்தான் வந்து அனைவரையும் விட அதிகமான ஞானத்தை எடுப்பார்கள் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். அனைவரையும் விட அதிகமாக ஆரம்பத்திலிருந்து நாம் தான் பக்தி செய்தோம். பிறகு நம்மைத்தான் பாபா சொர்க்கத்தின் முதல் முதலாக அனுப்பி வைக்கிறார். இந்த ஞானம் நிறைந்த மிக சரியான விஷயமாகும். மிக சரியாக நாம் தான் பூஜைக்குரியவர்களாக இருந்தோம். பிறகு பூஜாரி ஆகினோம். தந்தையிடம் இருந்து அனைத்து ஞானமும் உள்ளது, உங்களிடமும் இருக்க வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் இப்போது தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு உண்மையான கீதையை கூறுகிறார். இதனை மனனம் செய்து கொள்ள வேண்டும். எவ்வளவு சகஜமாக உள்ளது. உங்களுடைய தொடர்பு அனைத்து கீதையினுடையதாகும். கீதையில் ஞானமும் உள்ளது, யோகமும் உள்ளது. மேலும் உங்களை இப்போது விருட்சபதி படிப்பிக்க வைக்கிறார்.
இந்த உங்களின் விருட்சபதியின் குருதசை பிறகு பிறவி பிறவியாக நடக்கிறது. இது எல்லைக்கப்பாற்பட்ட குருதசை. பக்தி மார்க்கத்தில் எல்லைக்குட்பட்ட கிரகங்களின் பார்வை நடக்கிறது. இப்போது எல்லைக்கப்பாற்பட்ட குரு பார்வை ஆக முழுமையான முறையில் முயற்சி செய்ய வேண்டும். வரதானம்: ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை சேமிக்கக்கூடிய அனைத்து கஜானாக்களின் நிறைந்திருக்கும் மற்றும் திருப்தியான ஆத்மாவுக. ஸ்லோகன்: எந்த விஷயம் ஆயினும் வெறுப்பு ஆவதற்கு பதிலாக ஞானம் நிறைந்தவரின் இருக்கையில் நிலைத்து செட்டாகிவிடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் சரீரம் என்ற சிம்மாசனம் பற்றி எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். பதில்: ஆகாய சிம்மாசனத்தை விட்டு வாடுங்கள். ஓம் சாந்தி. பாபா இப்போது ஆகாய சிம்மாசனத்தை விட்டு தாதாவின் உடலை தனது சிம்மாசனமாக ஆக்கி கொண்டுள்ளார் என இப்போது குழந்தைகள் அறிகின்றனர். அதனை விட்டு விட்டு வந்து இங்கே அமர்ந்திருக்கின்றார். இந்த ஆகாய தத்துவம் என்பது ஜீவாத்மாக்களின் சிம்மாசனமாகும். ஆத்மாக்களின் சிம்மாசனம் அந்த மகா தத்துவம், அதாவது பிரம்ம தத்துவம் ஆகும். அங்கே ஆத்மாக்களாகி நீங்கள் சரீரம் என்று இருந்தீர்கள். ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் இருக்கின்றன அல்லவா? அதுபோல மிகவும் சின்னஞ்சிறிய ஆத்மாக்களாகிய நீங்களும் அங்கே வசிக்கிறீர்கள். ஆத்மாவை தெய்வீக பார்வை இல்லாமல் பார்க்க முடியாது. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது இந்த ஞானம் கிடைக்கிறது. நட்சத்திரம் எவ்வளவு சிறியதாக இருக்கிறது, அதுபோல ஆத்மாக்களும் புள்ளி போல இருக்கின்றன. இப்போது தந்தை சிம்மாசனத்தை விட்டுவிட்டார். ஆத்மாக்களாகிய நீங்களும் கூட சிம்மாசனத்தை விட்டுவிட்டு இங்கே இந்த சரீரத்தை தமது சிம்மாசனமாக ஆக்கிக் கொள்கிறீர்கள். எனக்கும் கூட கண்டிப்பாக சரீரம் தேவை. என்னை அழைப்பதும் கூட பழைய உலகத்தில்தான். தூர தேசத்தில் வசிப்பவர் பாடலும் உள்ளதல்லவா? ஆத்மாக்களாகிய நீங்கள் வசிக்கக்கூடிய இடம்தான் ஆத்மாக்களாகிய உங்களின் மற்றும் பாபாவின் தேசமாகும்.
பிறகு நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்கிறீர்கள். அதை பாபா ஸ்தாபனை செய்விக்கிறார். பாபா அந்த சொர்க்கத்திற்கு வருவதில்லை. அவர் சப்தங்களை கடந்த வானப்பிரஸ்தா நிலையில் சென்று இருந்து கொள்கிறார். சொர்க்கத்தில் அவர் தேவைப்படுவதில்லை. அவர் சுக துக்கத்திற்கும் அப்பாற்பட்டவர். நீங்களும் சுகத்தில் வருகிறீர்கள் என்னும் போது துக்கத்திலும் வருகிறீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மாதேஸ்வரி அவர்களின் மதிப்பு வாய்ந்த மகா வாக்கியங்கள். அரைக்கல்பம் பிரம்மாவின் பகல், அரைக்கல்பம் பிரம்மாவின் இரவு. இப்போது இரவு முடிந்து காலை வர இருக்கிறது. இப்போது பரமாத்மா வந்து கார் இருளை முடித்து வெளிச்சத்தை தொடங்கி வைக்கிறார். ஞானத்தில் மூலம் வெளிச்சம், பக்தியின் மூலம் காரிருள். இந்த பாவம் நிறைந்த உலகிலிருந்து எங்காவது மனதிற்கு அமைதி கிடைக்கும் இடத்திற்கு அழைத்து செல்லுங்கள். இது அமைதியற்ற உலகம். இங்கே அமைதியே இல்லை என்ற பாடலில் கூட சொல்கிறார்கள். முக்தியில் அமைதியும் இல்லை, அமைதியற்ற நிலையும் இல்லை. சத்திய திரேதாயுகம் அமைதியின் உலகம். அந்த சுகதாமத்தை அனைவருமே நினைவு செய்கின்றனர். ஆக இப்போது நீங்கள் அமைதியான உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள். அங்கே தூய்மையற்ற எந்த ஆத்மாவும் செல்ல முடியாது. அவர்கள் இறுதியில் தர்மராஜாவின் தண்டனைகளை அனுபவித்துவிட்டு கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு சுத்தமான சம்ஸ்காரங்களை எடுத்து செல்வார்கள். ஏனென்றால் அங்கே அசுத்தமான சம்ஸ்காரம் கிடையாது, பாவங்களும் ஏற்படுவதில்லை. ஆத்மா தனது உண்மையான தந்தையை மறந்துவிடும் போது இந்த அனாதியான வெற்றி தோல்வி கடந்த குட்டிக்கரண விளையாட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நம்முடைய இந்த சர்வசக்திவான் பரமாத்மா மூலம் சக்தி எடுத்து விகாரங்களின் மீது வெற்றியடைந்து 21 பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியத்தை எடுத்து கொண்டிருக்கிறோம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. தலைப்பு: சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை கடைப்பிடியுங்கள். பாடம்: உங்கள் வார்த்தையில் அன்பும் இனிமையும் சத்தியமும் இருக்க வேண்டும்.
ஆனால் சொரூபத்தில் பணிவும் இருக்க வேண்டும். பயமற்று அதிகாரத்துடன் பேசுங்கள். ஆனால் வார்த்தை மரியாதைக்குள் இருக்க வேண்டும். இரண்டு விஷயங்களும் சமநிலையில் இருக்க வேண்டும். எங்கு சமநிலை இருக்குமோ அங்கு அதிசயம் தென்படும். மற்றும் அந்த சப்தம் கடுமையாக இன்றி இனிமையாக இருந்தால் அதிகாரம் மற்றும் பணிவு தன்மையின் சமநிலையின் அதிசயத்தை காண்பீங்கள். இதுதான் பாபாவை வெளிப்படுத்தும் சாதனமாகும். ஓம் சாந்தி.
உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால்தானே. உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால்தானே. ஞான சூரியன் நீயே, நான் காண்பதெல்லாம் உன்னைத்தானே. ஞான சூரியன் நீயே, நான் காண்பதெல்லாம் உன்னைத்தானே. அனுதினம் நினைத்திடுவோமே. உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால்தானே. இடர் வந்த போதும் எதிர்கொண்டு நின்றிட உதவிடும் உந்தன் நாமம். இடர் வந்த போதும் எதிர்கொண்டு நின்றிட உதவிடும் உந்தன் நாமம். துயர் வந்த வேளை துணிவுடன் வாழ வழி சொல்லும் உந்தன் ஞானம். உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால்தானே.
உடல் பொருளாவி உனக்கே தந்தேன், அகற்றிடு பந்த பாசம். உடல் பொருள் ஆவி உனக்கே தந்தேன், அகற்றிடு பந்த பாசம். எனக்கினி உலகில் உன்னிடம் அன்றி பிறரிடம் இல்லை நேசம். உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளாதானே. மனம் உன்னை நாடும் தினம் சொல்லி பாடும், காத்திடு சர்வேசா. மனம் உன்னை நாடும் தினம் சொல்லி பாடும், காத்திடு சர்வேசா. வா என்றழைத்தேன் வந்தென்னை காத்தாய், வாழ்த்துவேன் ஜெகதீசா. உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளாதானே. ஞான சூரியன் நீயே, நான் காண்பதெல்லாம் உன்னைத்தானே. அனுதினம் நினைத்திடுவோமே. உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளாதானே.